Zee Tamil Saregamapa little champ season ஃபோரில் ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருந்து எலிமினேட் ஆகி வெளியில் வந்தவங்க தான் யோகேஷ்வரன் அவர்கள். இவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்போ ரீசெண்டாக இவர் செஞ்ச ஒரு விஷயம் ரசிகர்கள் மத்தியில் அதிக பாராட்டுக்களை குமிச்சிக்கிட்டு இருக்கு. அதாவது இப்போ ரீசெண்டாக அக்ஷயா ஹோம்ஸ் அப்படின்ற ஒரு முதியோர் இல்லத்திற்கு இவங்க வந்து போயிட்டு இவங்க வந்து ஏன் ஜோடி வெள்ளைக்குருவி மஞ்சக்குருவி சம்திங் அந்த ஒரு பாடலை வந்து பாடியிருக்காங்க. அந்த பாடலை வந்து பாடிட்டு எல்லாரையுமே என்ஜாய் பண்ண வச்சு அங்கே இருக்கிற தாத்தா பாட்டி எல்லாம் டான்ஸு பாட்டுன்னு பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்காங்க. ஒரு முதியவர்களை பெரியவர்களை சந்தோஷப்படுத்துறதுன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை இல்லையா? அதுவும் இந்த மாதிரி இல்லத்தில் இருக்கிறவங்களை வந்து நம்ம சந்தோஷப்படுத்துறது, அவங்க மனசை குளிர்விக்கிறது நமக்கு கிடைக்கிற அவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம், புண்ணியம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் யோகேஷ்வரன் வந்து ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை வந்து அடைஞ்சிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். நல்ல டான்ஸ் ஆடி பாட்டு பாடி அந்த பெரியவர்கள் எல்லாரையுமே வந்து உற்சாகப்படுத்தியதோடு இல்லாமல் அந்த பெரியவர்கள் வந்து பாட்டு பாடவும் செஞ்சுட்டாங்க. அதாவது யோகேஷ்வரன் பாட்டுக்கு டான்ஸ் ஆடினது இல்லாமல் அவங்க அவங்களும் தனியாக வந்து பாட்டு பாடலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. பழைய பாட்டுக்கள்லாம் பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்தது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.